ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கோ வந்துச்சுன்னா சேனலுக்கு என்ன ஆகும் அப்படின்ட்டு. நம்ம தமிழில் உள்ள ஒரு சேனல் 1 கோடி சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அதாவது 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர். அந்த சேனல் வந்து ஒரு சில இஷ்யூ காரணமாக சேனல் பிளாக் ஆகிருக்கு, வீடியோ அப்லோடு பண்ண முடியாமல் ஆயிருக்கு. ஸோ எந்த சேனல் அப்படின்னு சொல்கிறேன், இல்லை இப்போவே உங்களுக்கு தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எந்த சேனல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்தலாம். சேனலோட பேர் ராகவி லைஃப் ஸ்டைல் vlog அப்படிங்கிறது, Ragavi Life Vlogs அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய life style vlogs, travel vlogs, நிறைய குக்கிங் வீடியோஸ், கிச்சன் டிப்ஸு, நிறைய என்டர்டைன்மெண்ட் ஷார்ட்ஸ் வீடியோஸு, மேக்கப் ரிலேட்டடான டிப்ஸு எல்லாமே போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, எந்த சேனல் ஃபஸ்ட்டு பிளாக் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு உங்கள் சேனலில் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் ஒரு வார்னிங் வருதுன்னு வச்சுக்கோங்க. வார்னிங் ஸ்ட்ரைக் வருது அப்படின்னா சின்னதாக ஒரு ட்ரைனிங் எடுத்தோம், ட்ரைனிங் கொடுத்தோம் அப்படின்னம்னா 90 நாளையில் ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆயிரும். சேனலுக்கு எந்த பாதிப்புமே வராது. ஃபஸ்ட்டு வரது வார்னிங் ஸ்ட்ரைக் தான் வரும். எப்படி நம்ம அந்த ட்ரைனிங் கொடுக்குறது அப்படின்னு ஏற்கனவே நம்ம வார்னிங் ஸ்ட்ரைக் செல்வா டெக்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா எப்படி நம்ம வார்னிங் ஸ்ட்ரைக்கை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்துக்கு உங்கள் சேனலை நீங்கள் அக்சஸ் பண்ண முடியாது. Community guideline strike first strike வந்துச்சு அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ண முடியாது, லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடியாது, கஸ்டம் தமிழ் ஆட் பண்ண முடியாது, கம்யூனிட்டி போஸ்ட் பண்ண முடியாது. ஒன் வீக்குக்கு அப்புறம் நார்மல் ஆயிரும். 90 நாள் கழித்து தான் ஸ்ட்ரைக்கு ரிமூவ் ஆகும். இதே 90 நாளைக்குள்ளே ரெண்டாவது ஸ்ட்ரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா உங்களால் 2 வாரத்துக்கு 90 நாளைக்குள்ளே ரெண்டாவது ஸ்ட்ரைக்கும் வந்துச்சுன்னா 90 நாளைக்கு இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வீடியோ அப்லோட் பண்ண முடியாது, எல்லாமே சேனலை வந்து அக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும் 2 வாரத்துக்கு. 2 வாரத்துக்கு அப்புறம் எப்போதும் போல சேனல் நான் நார்மலாக வந்துடும். இதே 90 நாளைக்குள்ளே மூணாவது ஸ்ட்ரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா வந்து உங்கள் சேனல் ஆட்டோமேட்டிக்காக டெர்மினேட் ஆயிரும், டெலீட் ஆயிரும். உங்கள் சேனலே ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆயிரும். சேம் மெத்தட் தான் காப்பிரைட் ஸ்ட்ரைக்குக்கும். ஓகேங்களா? ஸோ பெரிய சேனல் என்னென்னா பாலிமர் நியூஸ் அப்படிங்கிற ஒரு சேனல். அந்த சேனல் வந்து கிட்டத்தட்ட 5 நாள் 6 நாளாக வந்து வீடியோக்கள் அப்லோட் பண்ணல. பாலிமர் டிவின்னு ஒரு சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சேனலில் வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. பாலிமர் நியூஸ் சேனல் வேணால் செக் பண்ணி பாருங்கள். சேனல்லாம் அப்படியே இருக்கும், ஆனால் அவங்களால வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் அப்படியே வீடியோ அப்லோடு பண்ணாமல் இருக்கும். ஓகேங்களா? மேபி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏகப்பட்ட டெக்னிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கலாம், இல்லை அவங்களே அப்லோடு பண்ணாமல் கூட இருக்கலாம். பேசிக்காக வெளியிலேருந்து பார்க்கையில் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்துருந்துச்சு, இல்லை காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துருந்துச்சு அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 9.5 மில்லியன் சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். 1 கோடி சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. முடிஞ்ச வரைக்கும் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக், காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை தவிர்த்துருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.